வணக்கங்க, ட்ரூ கோல்டு அக்ரி தமிழ் அன்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறதுங்க எப்படி வந்து பிளாக் ஆனவங்களை ரிலீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல்ல க்ரோம் ப்ரௌசரில் YT studio login சொல்லி டைப் பண்ணுங்கள். அதில் இந்த காலம் ஓப்பன் ஆனதும் கீழே லாகின் இருக்குது பாருங்கள், அதை கொடுத்துக்கோங்க. இந்த பேஜ் ஓப்பன் ஆனதும் இதில் கீழே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு இருக்கும். அந்த செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நமக்கு இந்த மாதிரியான பேஜ் வரும். அதில் கம்யூனிட்டி மாடரேஷன், முதல்ல கம்யூனிட்டி இருந்தது, இப்போ வந்து கம்யூனிட்டி மாடரேஷன் வச்சுக்கிறாங்க. இப்போ இதுக்குள்ளே 3 ஆப்ஷன் வந்திருக்கு. அதில் யூசர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு மத்தியில் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ணோன்னு இந்த மாதிரி தான் பேஜ் இருக்கும். அதில் நம்ம யார் யாருக்கு வந்து மாடரேட் கொடுத்தோமோ, யாருக்கு ஸ்பேனர் கொடுத்தோமோ அவங்க லிஸ்ட் இருக்குது. அதுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா hidden யூசர் அப்படின்னு சொல்லி இருக்கிறத பார்க்குறோம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய சேனல் இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இது எனக்கு வந்து பேட் கமெண்ட் போட்டவங்க லைவில் வந்து அவங்கள நான் பிளாக் அடிச்சு விட்டது. இதுக்குள்ளே யாராவது தேவையானவங்க நல்லவங்க தெரியாமல் நம்ம பிளாக் ஆகிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை நம்ம எப்படி எடுக்கிறதுனா, அந்த சேனலுக்கு பேருக்கு பக்கத்தில் பெருக்கல் குறி இருக்குல்லங்க, அதை கிளிக் அடிச்சு விட்டு கீழே அந்த சேவ் ஆப்ஷன் கொடுத்துட்டோம்னா பிளாக் ஆனவங்க ரிலீஸ் ஆயிடுவாங்க. திரும்ப நம்ம லைவுக்கு வர முடியும். அவங்க போடுற கமெண்ட்டு நம்மளுக்கு வரும். இவ்வளோதாங்க விஷயம். நன்றி, வணக்கம்.